இந்திய வரலாற்றின் ஒப்பற்ற நாயகன், வரலாற்றை அலக்களிக்கும் ஓர் அழியா சரித்திரம் நேதாஜி subhash chandrabose. ஆங்கில ஏகாதிபத்தியத்திற்கு மிகப்பெரிய தலைவலியாய் விளங்கிய இந்திய இளைஞர்களின் கனவாய் வாழ்ந்த இந்த சிங்கம் நம்ம வங்கத்துல பிறந்தது. இவருடைய மரணம் வேண்டுமானால் சர்ச்சைக்குள்ளானதாக இருக்கலாம். ஆனா இந்திய சுதந்திரத்திற்காக இவருடைய முழக்கங்களும் போராட்டங்களும் அழியா புகழ் பெற்றவை. இன்னைக்கும் நேதாஜி அப்படிங்கிற ஒற்றை சொல்லை சொன்னால் ஒவ்வொருவரின் ரத்த நாளங்களும் துடிப்பது எதனாலன்னு தெரியுமா? ஆங்கிலேயர்கள் இந்த ஒற்றை மனிதனை பார்த்து அரண்டது எதனால அப்படின்னு தெரியுமா? ஏன் இவருக்கு மட்டும் அப்படி ஒரு தனித்துவம் எதனாலன்னு தெரியுமா? இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்திய சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கான ஐசிஎஸ் தேர்வுல இந்திய அளவிலேயே நான்காம் இடம் பெற்று தேர்ச்சி அடைஞ்சாரு சுபாஷ். மிகப்பெரிய பதவி, சர்க்கார் உத்தியோகம். ஆனா அது எல்லாம் பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர் முன் அவரை மண்டியிட செய்யல. தேர்ச்சி பெற்ற உடனேயே தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை மாண்டேகு பிரபு கிட்ட அளிச்சாரு சுபாஷ். மதிப்பு மிக்க பதவியை உதறி தள்ளிய அவரை பார்த்து, உன் பெற்றோர் வருத்தப்பட மாட்டார்களா அப்படின்னு கேட்டதுக்கு, என் தாய் தந்தையருக்கு வருத்தமாகத்தான் இருக்கும், ஆனால் என் தாய் நாட்டின் வருத்தம் அதை விட மிக பெரியது அப்படின்னு சொல்லி அவருக்கே அதிர்ச்சி அளிச்சாராம் சுபாஷ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பர்மாவின் மாண்டலே சிறையில அடைக்கப்பட்டிருந்தாரு நேதாஜி. அந்த மோசமான சிறையிலேயே அவரை முடைக்க நினைத்தது ஆங்கில அரசு. ஆனா அப்போ நடந்த வங்க சட்டமன்ற தேர்தல்ல சிறையில் இருந்தவாறே வெற்றி வாகை சூடினாரு நேதாஜி. அதுதான் வங்க மக்கள் அவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கை. இந்த வெற்றி தான் ஆங்கில அரசின் கூரிய பார்வைய நேதாஜி பக்கம் திருப்புச்சு. தங்களுடைய தடங்கல்கள் அத்தனையும் மீறி ஒருவரால சிறையிலிருந்து வெல்ல முடியுது அப்படின்னா இவர் நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னு பிரிட்டிஷ் அரசை உணர வச்சது அந்த வெற்றி. மாண்டலே சிறையில போஸ் அவர்கள் காச நோயால அவதிப்பட அனைவரும் அவரை விடுவிக்க சொல்லி போராட்டம் செஞ்சிருக்காங்க. அவரது உயிர் ஆபத்தான நிலையை எட்டியதால இரண்டு நிபந்தனைகளோட அவர் விடுதலை செய்ய நினைச்சது பிரிட்டிஷ் அரசு. ஒன்னு, சுபாஷ் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்ல அரசாங்கத்தின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு மூணு ஆண்டுகள் இந்தியாவில நுழையாது இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறது தான். சுபாஷின் தாய், சகோதரர் உட்பட எல்லாருமே அவர் விடுதலையானா போதும் அப்படின்னு நினைச்சிருக்க, நான் ஒன்றும் கோழையல்ல மன்னிப்பு கேட்க, என்னை என் நாட்டுக்குள் வரக்கூடாது என்று சொல்ல இவர்கள் யார், இந்த நிபந்தனைகளை என்னால் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி விடுதலையாக மறுத்து விட்டாரு சுபாஷ். மரணத்தின் பிடியிலும் கூட மங்காமல் ஒலித்த அந்த சிங்கத்தின் கர்ஜனைக்கு அரசாங்கம் அரண்டுதான் போனது. இந்தியா மட்டுமின்றி உலகெங்கும் இவரது பெயர் ஒலிக்க ஒரு நிகழ்வுதான் காரணம். வீட்டு சிறையில் பயங்கர கண்காணிப்பில் இருந்த நேதாஜி ஆங்கிலேயரின் கண்களில் மண்ணை தூவி தரை வழியாக பயணம் செய்து ஆப்கனையும் பின்னர் அங்கிருந்து பெருமுயற்சி எடுத்து ஜெர்மனியையும் அடைந்தார். சுபாஷை காணவில்லை என நாடே அல்லோல்பட ஜெர்மனியிலிருந்து சுபாஷ் அவர்கள் முழங்க மொத்த உலகமும் இந்த போராளியை பார்த்து வியந்தது. தன் நாட்டு சுதந்திரத்திற்காக தனி ஒரு மனிதனால் இவ்வளவு தூரம் செல்ல முடியுமா அப்படின்னு ஜப்பான், இத்தாலி போன்ற நாடுகளை இவரை பார்த்து வியந்து போச்சான். உலகத்துடைய தலை சிறந்த எஸ்கேப்கள்ல சுபாஷின் பெயருக்கு ஸ்பெஷல் இடம் இருக்கான். ஜெர்மனியில ஹிட்லரை சுபாஷ் அவர்கள் சந்திச்சு இந்திய சுதந்திரத்திற்கு உதவி கேட்டாராம். என்னதான் உதவி கேட்க சென்றிருந்தாலும் சுபாஷின் தேசப்பற்று அவரை கோபமடைய செஞ்சிருக்கு.
ஹிட்லர் தன்னுடைய புத்தகத்துல இந்தியர்களை காட்டுமிராண்டிகள் அப்படின்னு குறிப்பிட அதை எதிர்த்து பேசிய போஸ் அவ்வாக்கியத்தை திரும்ப பெற சொல்லியிருக்காரு. இந்தியா சுதந்திரம் பெறுவது கடினம் அப்படின்னு ஹிட்லர் கூற, எனக்கு எவனும் அரசியல் சொல்லித்தர தேவையில்லை என்று உங்கள் அதிபருக்கு கூறுங்கள் அப்படின்னு மொழிபெயர்ப்பாளர் கிட்ட சொல்லிட்டு கோபமா வெளியேறி போனாராம் சுபாஷ். உலகின் மிகப்பெரிய சர்வாதிகாரி ஹிட்லர் முன் முதன்முறையாக அப்படி ஒருத்தர் பேச சுபாஷின் திராணியை நேர்த்து வியந்து போனாங்களாம் ஹிட்லரின் உதவியாளர்கள் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு குஜராத் காங்கிரஸ் மாநாட்டுல இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தனது முதல் உரையை வாசிச்சாரு சுபாஷ். ஆங்கிலேய அரசு பிரித்தாலும் சூழ்ச்சியை இங்கு அமல்படுத்தும், நம் தேசத்தை சுக்குநூறாக உடைக்கும், நாம் ஒற்றுமையோடு அதை எதிர்த்து வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏது நடக்கக்கூடாது அப்படின்னு அவர் நினைச்சாரோ அதுவே ரத்தமும் சதையும் சிதற இந்த நாட்டுல அரங்கேறி இருக்கு. ஆங்கில அரசின் ஒவ்வொரு அசைவும் எப்படி இருக்கும் அப்படின்னு நன்கு அறிந்தவர் போஸ் அவர்கள். இன்று பள்ளிகள் முதல் போர் முனைகள் வரைக்கும் ஒவ்வொருவரும் சொல்லி வரும் ஜெய்ஹிந்த் ஸ்லோகத்தை முதல் முதல் பயன்படுத்தியவர் நேதாஜி தான். இந்த வார்த்தையை சொல்லும் போதெல்லாம் நமக்குள்ள எழக்கூடிய அந்த தேசப்பற்று தான் அந்த மாபெரும் மனிதனுக்கு நம்முடைய காணிக்கை. இந்திய தேசிய இராணுவத்தை அமைச்சு இந்திய சுதந்திர போருக்கு புது ரத்தம் பாய்ச்சியவர் subhash chandrabose. ஒவ்வொரு இளைஞனையும் தன்னுடைய சீரிய பேச்சாளர் சுதந்திர போரில் பங்கு பெற செய்தாரு. ரத்தம் கொடுங்கள், நான் சுதந்திரம் தருகிறேன் அப்படிங்கிற சுபாஷின் பேச்சு ஒவ்வொரு இளைஞனையும் தட்டி எழுப்பியிருக்கு. இந்திய தேசிய இராணுவத்துல சுபாஷின் ரத்தம் பாய்ச்சப்பட அது ஆங்கிலேயரின் இந்திய படையிலும் பாய்ந்திருக்கு. இனி இந்திய இராணுவத்தை நம்ப முடியாது அப்படிங்கிறதுனால பிரிட்டிஷ் அரசு இந்தியாவை விட்டு வெளியேறியது அப்படின்னு சில வல்லுநர்கள் கூறி வராங்க. சுபாஷுடைய சீற்றம் தரையில் மட்டும் வெளிப்படல, அது கடல், கரை, காற்று, மலை அனைத்தையும் கடந்து நின்றிருக்கு. ஜப்பான் சென்று இந்திய சுதந்திர போருக்கு ஆயத்தமாக விரும்பிய சுபாஷ் ஜெர்மனியிலிருந்து நீர்மூழ்கி கப்பல் வழியா சுமார் மூன்று மாதம் பயணம் செஞ்சு டோக்கியோவை அடைஞ்சிருக்காரு. எங்கும் விமானங்கள் குண்டுகள் வீசி வந்த இரண்டாம் உலகப் போர் சமயம் இப்படி மூன்று மாத காலம் உயிரை துச்சமாய் மதித்து அவர் செய்த இந்த பயணம் உலக வரலாற்றுல அழியா புகழ் பெற்றிருக்கு. நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவத்துல லக்ஷ்மி அம்மையார் படைத்தளபதியாக இருந்தது தான் நாம் அறிஞ்சது. அது மட்டுமல்லாது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவிடமும் நல்ல உறவை கொண்டிருந்தாரா நேதாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கமுகத்துல நடந்த ஒரு மாநாட்டுல நேதாஜி விமான விபத்துல இறக்கல, அவர் சரியான தருணத்துல வருவாரு, என்னோட நேரடியான தொடர்புல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு பசும்பொன் ஐயா. இவரே ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் மாநில தலைவரா இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இறந்தவர்களுக்கு தரப்படும் போஸ்துமஸ் முறையில நேதாஜிக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுச்சு. எங்கள் தலைவர் எப்போது இறந்தார், அவர் மரணம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி பலரும் அவ்விருதை எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. போஸின் குடும்பமும் அந்த விருதை ஏற்க மறுத்துச்சு. தங்கள் தலைவனின் மரணத்தை பல ஆண்டுகள் ஆன பின்னும் கூட சிலர் ஏற்க மறுத்துட்டு வராங்க. இதுதான் சுபாஷுக்கான மரியாதை அப்படின்னு இன்னைக்கும் பல பேர் சொல்லிட்டு வராங்க. வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் இந்திய சுதந்திரத்தையே நினைத்து கொண்டிருந்த ஒரு மாமனிதனை நாம் ஒரு நொடியும் மறக்க கூடாது. அதுவே அவருக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய மரியாதை. அதற்கு முன்னால் இந்த பாரத ரத்னாவெல்லாம் தூசிற்கு சமம். அவருடைய சாம்பலானது தைவானின் வானத்திலோ ஜப்பானின் கோவிலிலோ அல்லது இமயமலையின் பனிகளிடையோ எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அவர் பேசி சென்ற சொல் ஒவ்வொன்றும் சுவாசிக்கும் ஒவ்வொரு இந்தியனின் நாசியிலும் கலந்திருக்கிறது. அதை நாம் பறைசாற்ற உரக்க சொல்லுவோம். ஜெய்ஹிந்த்.
And freedom won. Inquilab Zindabad, Azad Hind Zindabad.